அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வி கேட்டிருக்காரு. நான் மிக ஒரு ஏழ்மையான நிலையில் இருக்கேன். ஒரு பெரிய பணக்காரர் என்ன பண்ணிட்டாரு, என்னோட சொத்துக்களை பறிச்சுக்கிட்டாரு. அவரை நான் ஒன்றுமே செய்ய முடியல, அவருக்கான தண்டனை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நீங்கள் தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் இன்பத் துன்பங்கள் யாராக இருந்தாலும் நிரந்தரமானது. அவர் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி. அதே போல் இந்த இயற்கை நியதி என்று ஒன்று உள்ளது, உண்மை ஒன்று உள்ளது, இயற்கை நியதி என்று ஒன்று உள்ளது. இதற்கெல்லாம் மறுபெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு மறுபெயர் தான் கடவுள். கடவுள் எப்படி இருக்கிறார்? இயற்கை நியதியாக இருக்கிறார். நீ உண்மையாக இருக்கிறார். உண்மை என்றால் ஒரே உண்மைதான் இருக்க முடியும். பொய் என்றால் பல விதத்தில் இருக்கலாம். அதற்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் அது உங்களுடைய சொத்தாக இருக்கும் பொழுது அந்த சொத்து உங்களை வந்து அடையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது இந்த ஜென்மம் இல்லை, நீங்கள் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அந்த சொத்தை அவர் உங்களிடம் கொடுத்தே ஆக வேண்டும். அதுதான் இயற்கையின் நியதி. இந்த இயற்கையின் நியதியில் எல்லாருக்கும் எல்லாமே இங்கே பொதுவானது. அது யாருக்குமே தெரியல, ஞானிகளுக்கு மட்டுமே தெரிந்தது. உண்ண உணவு, இருக்க இடம், இது எல்லாருக்குமே பொதுவானது. அதை நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நீங்கள் ஏழையாக இருக்கீங்க, அவர் உங்களை எதிர்க்க முடியாத மிகப்பெரிய பணக்காரராக இருக்கார். இல்லை இந்த கவர்மெண்டாக வேற அரசாங்கமாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், யாரு ஒன்றுமே இருக்கலாம். ஆனால் நம்ம எளிமையாக நம்ம ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் அப்படின்னு நீங்கள் எளிமையாக அந்த பழமொழி ஒன்று இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது அவரவர்கள் வினை வழியாக அவரவர்கள் வந்தனர். அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எப்படியா இருந்தாலுமே எடுத்துட்டு போன அவர் திருப்பி கொடுத்தே ஆகணும். இறைவன் உங்கள்கிட்ட திருப்பி கொடுப்பாரு. அவனை திருப்பி கொடுப்பதற்காகவே அவனை மீண்டும் இந்த உலகிற்கு வர செய்வார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.